அதை உள்துறை அமைச்சர் அவர்களும் அண்ணன் EPS அவர்களும் பார்த்துக் கொள்வார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் முடிவு பண்ணி கொள்வார்கள். நமக்கு அந்த தேவை இல்லை. நமது ரங்கராஜ் பாண்டே அவர்களோட பேட்டியில கேட்டாங்க, அப்ப நீங்க தானே மாநில தலைவர், உங்களுக்கு அந்த அதிகாரம் கூட இல்லைன்னு கேட்டாங்க. என்னுடைய அதிகாரம் எல்லாம் இவன் போலீஸ் வந்து உங்களை தொந்தரவு பண்ணான்னா அதை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய அதிகாரம். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தொண்டனுக்கு ஒரு சிக்கல் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த இடத்தில் நயினார் நாகேந்திரன் உடனடியாக வந்து நிக்கணும். அதுதானே தவிர எனக்கு மேலே ஒரு தலைமை இருக்கிறது, அதுதான் அவர்கள் தான் முடிவு சொன்னான்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டே அவர்கள்ட்ட நான் பேசினேன். அந்த அளவுக்கு நம்ம வந்து Facebook Twitterல போடணும். அது பிறகு Facebook Twitterல வந்து நம்முடைய பதிவுகள் வந்து நாகரிகமாக இருக்கும். ஏன் நாகரிகமாக இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய கட்சி அப்படிப்பட்ட கட்சி, ஒழுக்கமான கட்சி, கட்டுப்பாடான கட்சி, தேச நலன் சார்ந்த கட்சி, தேசபக்தி மிகுந்த கட்சி. நாம இந்த கட்சியில் இருக்கக்கூடியவன் ஒரு பதிவு போட்டா நியாயமானதுன்னு சொல்லி பப்ளிக் நம்மளை வந்து நினைக்கணும், மதிக்கணும். அந்த அளவுக்கு நம்முடைய பதிவுகள் இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்வது.